அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருடங்கள் கழிச்சு மேலூர்ல ஒரு மிகப்பெரிய எழுச்சியை வந்து நம்ம நேற்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அந்த போராட்டம் போராட்டமா மட்டும் இல்லாம அந்த போராட்ட களத்திலே வந்து முதல் கட்ட வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதாவது என்ன மாதிரி வெற்றினா, நேத்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தேவரம தலைவர் அனைவருமே வந்து கூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட தூத்துக்குடி எல்லா மாவட்டத்துல இருந்து வந்திருந்தாங்க. இதுல மேடையிலே வந்து இந்த படுகொலைக்கு உரிய நீதியும் உரிய இழப்பீடும் வழங்கினாதான் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லி வந்து அனைத்து தலைவர்களும் ஒருமித்த கரு குரல்ல வந்து எழுப்புனாங்க. அதை எழுப்புதன் பயனா என்ன நடந்துச்சுன்னா, முதல் தடவையாக ஒரு ஆர்ப்பாட்ட மேடையிலேயே அந்த மேடைக்கு அதுல இது ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவர், அதோடைய தலைவர் திருமானந்ஜி அவர்கள் மேடையிலே வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த மேடைக்கு காவல்துறை அதிகாரிகளும் நிர்வாகத்துறை அதிக அதிகாரிகளும் மேடைக்கு வரவில்லைட்டால் இந்த போராட்டமானது அடுத்த கட்டத்துக்கு நகலும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து அண்ணன் இசக்கிராஜா தேவர், இரகஸ்ரீ காசிராஜா தேவர், அண்ணன் பந்தல் ராஜா, அது போக முமுக நிர்வாகிகள், மூவேந்தர் முன்னேற்ற முன்னணி கழக நிர்வாகிகள், இந்த மாதிரி நிறைய அமைப்புகளை வந்து பார்த்தா ஒருமித்த குரலை எழுப்பதுனாலையும் அதனை அங்கு கூடியிருந்த மக்களும் குறிப்பாக வந்து பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்களும் அதை கேட்டு அதை ஒரே புள்ளியில் நின்றனால உடனடியாக காவல்துறையை சேர்ந்த அந்த மேலூர் டிஎஸ்பியும் ஏடிஎஸ்பி அவர்களும் வந்து மேடைக்கு வந்து அதை வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்ப என்னென்ன டிமாண்ட்ஸ், உங்க கோரிக்கைகள் என்னென்னு கேட்கிறப்ப அதுல முதல் கோரிக்கையா பாதிக்கப்பட்ட அந்த பையனோட இந்த ராம் பிரசாத் பிரகாஷோட மனைவிக்கு, அவருடைய மனைவிக்கு வந்து நீங்க நிலம் கொடுக்கணும், நீங்க நிலம் வழங்குங்க, இலவச பட்டா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து முதல் கோரிக்கையா வைக்கிறாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இதர குற்றவாளிகள் நாலு பேர் இருக்காங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓகேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீங்க இப்ப இந்த மேடையில இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பண்ணதுக்கு பலனாகவும் இந்த மக்களுடைய ஒற்றுமைக்கு பலனாகவும் நீங்க செஞ்சாகணும்னு சொல்றப்ப அந்த ஸ்பாட்லயே ஆன் ஸ்பாட்லயே அங்க இருந்த ஆர்டிஓ அவர்களுடைய உத்தரவின் பேரில் உடனடியாக அந்த ராம்பிரகாச மனைவி வந்து அவங்க கொட்டக்குடியில வந்து கேட்டாங்க, இடம் வேணும்னு கேட்டாங்க. உடனடியாக அவங்க கேட்ட இடத்திலேயே வந்து அவங்களுக்கு பட்டா வந்து உடனடியாக வழங்கப்பட்டது. அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு, ஆர்டிஓ அதிகாரத்துக்கு உட்பட்டு அது உடனடியாக நடந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல, நம்ம முதல் கற்ற வெற்றியை வந்து பார்த்தோம் அடைஞ்சிட்டோம்னு சொல்லி. அடுத்து வந்து இழப்பீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறப்ப பத்து லட்சம் வந்து இழப்பீடு கொடுத்தே ஆகணும்னு சொல்றப்ப அதுக்கு மட்டும் ஆஹ் அமைச்சரும் பிளஸ் வந்து கலெக்டர் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிட்டியா இருக்காங்க, அதனால கண்டிப்பா நாங்கள் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லி ஏடிஎஸ்பி அவர்களும் ஆர்டிஓ அவர்களும் வந்து வச்ச கோரிக்கையை இவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஒரு கோரிக்கை இவங்க ஏத்தாங்க, ஒரு கோரிக்கை வந்து அவங்க ஏத்துட்டாங்க, கண்டிப்பா நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், அப்படி இல்லாவிட்டால் கண்டிப்பாக இது மிகப்பெரிய போராட்டமாக இன்னும் வந்து எழுச்சி பெறும்னு சொல்லி அங்க இருந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவரம தலைவர்களும் அங்கிருந்த பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கையை வந்து கொடுத்தாங்க. அதையும் வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா அவர் மனைவிக்கு அரசு பணி உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா நாங்கள் அரசு பணி நாங்கள் உத்தரவாதமும் நாங்கள் கொடுத்துறோம். மினிஸ்டர் அவர் மூர்த்தி அவர்களிடம் வந்து பேசி, கலெக்டர் அவர்களிடம் பேசி கண்டிப்பா நாங்கள் அதுவும் பண்ணித்தரோம்னு சொல்லி அங்க இருந்த ஏடிஎஸ்பி அவர்களும் ப்ளஸ் வந்து ஆர்டிஓ அவர்களும் வந்து அதை முன்னாடி வச்சாங்க. ஓகே, இதுல வந்து எவ்வளவோ போராட்டம் நடந்திருக்கு. ஆனா அந்த போராட்டத்துல ஆன் ஸ்பாட்லேயே நமக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கு. ஒரு முதல் கட்ட நீதி, இது முழுமையான நீதினு சொல்லிட முடியாது, முதல் கட்ட நீதியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த போராட்டத்தோட அணுகுமுறை. இந்த போராட்டத்தை எப்படி அணுகுறாங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே சட்டத்துக்கு உட்பட்டும் சட்டத்துக்கு உட்பட்டு இந்த முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக அன்பு தம்பி முரளியம்பலம் அவர்களுடைய கடுமையான முயற்சி. அது மட்டும் இல்லாம இந்த மேலூர் பதினெட்டு பட்டி அம்பலார்கள், அது போக வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல இருந்த மயில்ராயன் கோட்டை நாட்டுல இருந்து இங்கிட்டு மத்த மேல் நாட்டுல இருந்து வெள்ளூர் நாட்டுல இருந்து எல்லா நாட்டார்களும் நாட்டு அம்பலங்களும் கிராம அம்பலங்களும் பொதுமக்களும் வந்து முழு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த முழு ஒத்துழைப்பை வந்து பாத்தீங்கன்னா அவர் முரளி அம்பலம் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே அவங்கள போய் அணுகிறது, கிராமம் கிராமமா போய் சென்று நீதி வந்து கிடைச்சே ஆகணும், எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி இது பண்றதுனால அவருக்கு எதுவும் கிடைக்க போறது கிடையாது. இருந்தாலும் தான் சார்ந்த சமுதாயத்திலையும் சரி இப்படி ஒரு அநீதி நடக்கிறப்ப வந்து அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கறான்னு சொல்லி அவருடைய அணுகுமுறையும் அதனை சார்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் கடைக்கோடியில் இருக்கிற கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட தேனி உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களையும் இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயம் சார்ந்த இளைஞர்கள் அவர்களுடைய ச சமூக வலைதளங்கள் அவங்க ஆக்டிவா இருந்தது. இதெல்லாம் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கே உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதோ இந்த பசங்க ரீல்ஸ்ல மட்டும் பேர மாட்டாங்க, நான் அவங்களுக்கு சமுதாய பொறுப்பும் இருக்குன்னு சொல்லி அது இன்னைக்கு பத்தாகுது, நாளைக்கு கண்டிப்பா நூறா மாறும், நூறு வந்து ஆயிரம் மாறுன்றத ஒரு நம்பிக்கையை வந்து விதைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடையிலேயே நமக்கு முதல் கட்ட நீதி கிடைச்சிருக்கு. அடுத்த கட்ட நீதிகளும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கின்றத நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. இதுல வந்து நம்ம சேனலுடைய பங்கும் வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜாவது இருக்குன்னு சொல்றதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன், ஒரு தன்னிறைவு வந்து எனக்கு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து இந்த பிரச்சனை நடந்தப்ப அதை பத்தி நம்ம வீடியோ போட்டோம். நம்ம வீடியோல வந்து கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி நம்மளுடைய சேனல்ல தான் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி இது ஒயின் ஷாப்ல நடந்த பிரச்சனைன்னு சொல்லி நம்ம முத முதல்ல வந்து நமக்கு தகவல் கொடுத்து நம்ம சேனல்ல தான் தகவல் கொடுத்தாங்க. அதன் பின்பு தான் வந்து இதோட இது உள்ளுக்குள்ள வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, இது யதார்த்தமா நடந்த கொலை இல்லைன்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. எப்பவுமே நமக்கு உண்டான ஊடகங்கள் வந்து நம்ம தான் உருவாக்கிடணும். இதை வந்து மாஸ் மீடியா ஊடகங்கள் வந்து எதுவும் பிரதிபலிக்கல. பட் இருந்தாலும் நம்மள மாதிரி இருக்க மீடியாக்கள், பிஎம்டி மீடியாவா இருக்கட்டும், தேவர் மீடியாவா இருக்கட்டும், கிரீன் எல்லோ சேனலா இருக்கட்டும், இந்த மாதிரி மீடியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான ஆஹ் ஒரு ஒத்துழைப்பை வந்து எல்லா இடத்தையும் வந்து நல்குமாறு தான் நான் இது மூலமா வந்து நான் கேட்டுக்கிறேன். ஆஹ் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனையை வந்து எந்த மக்கள் மீதும், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அதனாலதான் வந்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் மீதும் சட்டம் படித்தவர்கள் மேலும் வந்து ஒரு தனி மரியாதை ஏன் இருக்குதுன்னா, இந்த பிரச்சனை ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒருத்தர் மீது கூட வந்து போராட்டம் பண்ணவங்க மீதோ சாலை மறியல் பண்ணவங்க மீதோ எந்த ஒரு வழக்கும் வந்து இது வரைக்கும் ஏற்படவில்லை. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு கட்டுக்கோப்பா வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தையும் சரி, வேற எதுவும் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடைமுறை நடைபெறாம இருக்க மாதிரி சரி, கட்டுக்கோப்பா கொண்டு போனாங்க முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக. ஆக இதில் கலந்து கொண்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் சரி அனைவருக்கும் சரி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட நீதி வழங்கப்படவில்லை என்றால் நம்முடைய சமூக ஊடகமானது கண்டிப்பா நம்முடைய சமுதாய இளைஞர்களும் சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களை திரட்டி மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்பதையும் நான் என் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.